Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். சூரிய கிரகணம் இந்த வருஷத்தோட முதல் சூரிய கிரகணம் நடக்க போது பிப்ரவரி 17ஆம் தேதி தான் சூரிய கிரகணம் நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த சூரிய கிரகணம் எத்தனை மணிக்கு ஆரம்பித்து எத்தனை மணிக்கு முடியுது, எத்தனை மணி நேரம் நடக்குது, இதை வந்து நம்மளால் நம்ம இந்தியாவில் வந்து பார்க்க முடியுமா, உணர முடியுமா, அண்டு கூடவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடியவங்க என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எப்போ நடக்குதுன்னா பிப்ரவரி 17. டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்தியானம் 3:26க்கு ஆரம்பித்து நைட்டு 7:57க்கு இந்த சூரிய கிரகணம் வந்து முடியுது. ஸோ அகெயின் நான் டைம் சொல்கிறேன், 3:26க்கு ஆரம்பிக்குது, நைட்டு 7:57க்கு முடியுது. நீங்கள் 3:30லேருந்து 8 மணி வரை அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க ஒரு அப்ராக்சிமேட்டாக. இது வந்து 4.5 மணி நேரம் இந்த சூரிய கிரகணம் வந்து நடக்குது. இதோட பீக் எப்போ இருக்கும், அதாவது இது உச்சமாக எப்போ அது 3 ஒரே நேர்கோடில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5:42க்கு தான் ஈவினிங் வந்து ரொம்ப வந்து பீக்கில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூரிய கிரகணம் அப்படின்றது என்னென்னா உங்களுக்கு தெரியும்ல, சூரியனை வந்து நிலா வந்து மறைக்கும். இப்போ சூரியனோட ஒரு பகுதியோ பாதி பகுதியோ நிலாவால் மறைக்கப்படும். ஸோ நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது நம்மளால் ஃபுல் சூரியன் ஒரே ஷேப்பில் இல்லாமல் அது வந்து இடையில வந்து நிலா வந்து அதை மறைக்கும். அதை தான் சூரிய கிரகணம். அந்த மாதிரி ஒரு கிரகணம் தான் பிப்ரவரி 17 இந்த டைமில் வந்து நடக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இது மெயினாக எங்கே நடக்குதுன்னா அமெரிக்கா, ஆஃப்ரிக்கா இந்த மாதிரி நாடுகளில் தான் நடக்குது. இந்தியாவில் இந்த சூரிய கிரகணத்தை நம்ம பார்க்க முடியாது. நம்மளால் இங்கேருந்து நம்ம ஊரில் வந்து இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியாது. சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா இது நமக்கு நடக்கலைன்ற மாதிரி சொல்லுவாங்க. நமக்கு நடக்குது நடக்கலைன்றதை விட இது வந்து ஒரே சூரியன் தான், ஒரே நிலா தான், பட் நம்ம வந்து வேறு சைடில் இருக்கிறனால நம்மளால் அதை வந்து நமக்கு வந்து பார்க்க உணர முடியல. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க என்ன மாதிரிலாம் இருக்கணும், சூரிய கிரகணம் வந்துட்டாலே சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் பயமுறுத்துவாங்க. ஃபஸ்ட் டைம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த பயம் வந்து கண்டிப்பாக வரும். ஏன்னா ஏதாவது ஒரு வந்து யாராவது சொல்லும்போது அந்த ஒரு பயம் இருக்கும். பட் அந்த அளவுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க பயப்படணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து ஒரு நார்மலான ஒரு நாள் மாதிரி தான் இந்த சூரிய கிரகணமும். நீங்கள் ரொம்ப பயந்து பயந்து இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இப்போ நம்ம ஊர் மட்டும் கிடையாது, இப்போ இந்தியாவில் நம்ம ஊர்லன்னு கிடையாது, உலகத்தில் பல நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிரகணத்தப்போ கர்ப்பிணி பெண்கள் சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப வருஷமாக சொல்கிறது, அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ அதை வந்து நம்ம ஃபுல்லாக நம்பாட்டியும் அதை ஃபுல்லாக அப்படியே மூட நம்பிக்கை மாதிரி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணாட்டியும் சில விஷயங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ சிலர் வந்து பார்த்திங்கன்னா சூரிய கிரகணத்தப்போ சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிடையாது. அன்னைக்கு நீங்கள் அவ்வளோ நாள் சாப்பிடாம இருக்க முடியாதுல்ல ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி தண்ணி குடிக்கக்கூடாதுன்னுலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. சாப்பிடாம தண்ணி குடிக்காமலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் டேப்லெட் எடுக்கிறீங்க, உங்களுக்கு சத்து வேணும், பேபிக்கு சத்து வேணும், ஸோ சாப்பிடுங்க.
மைல்டான உணவுகள் எடுத்துக்கோங்க. ஈஸியாக உங்களுக்கு டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவுகள், ரொம்ப சிம்பிள் ஃபுட்டு, கம்ஃபர்ட் ஃபுட் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். தண்ணியெலாம் தாராளமாக குடிக்கலாம், ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லாம். ஸோ சாப்பாடு தண்ணி பொறுத்த வரைக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. கொஞ்சம் நான்வெஜ்ஜான உணவுகள் இல்லை ரொம்ப ஹெவியாக சாப்பிடாதீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த சூரிய கிரகணம் நடக்கும்போது எனக்கு சாப்பிட்ட ஃபுட்டு ஒத்துக்கலை, வாமிட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு அந்த டைமில் சாப்பிட்ட ஃபுட்டு அப்படின்னு. அது ஃபுட் பாய்சனும் கிடையாது, உங்களுக்கு வயிறு சரியில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து அந்த மாதிரி நானுமே கேள்விப்பட்டிருக்கேன். நம்மளோட வீடியோஸ்லையுமே பார்த்திங்கன்னா கிரகணம் முடிஞ்சிருச்சுன்னு தெரியாமல் நான் சாப்பிட்டேன், கிரகணம்னு தெரியாமல், பட் எனக்கு அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வயிறு வந்து அப்செட் ஆச்சு அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஃபுட்டில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது என்னை கேட்டிங்கன்னா. மற்றபடி நீங்கள் நார்மலாக இருக்கலாம். நான் சொன்ன மாதிரி இது நம்ம ஊரில் டேரெக்டாக நடக்காதுன்றனால நீங்கள் ஒரு முக்கியமானது வெளியே போகிறது அப்படின்னா நீங்கள் போய்க்கலாம். அதுக்காக சும்மா வந்து அந்த 4 ஹவர்ஸும் வெளியே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் போகணும் அப்படின்னா தாராளமாக போய்க்கலாம். போகிறதுனால இது பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதெல்லாம் நீங்கள் பயப்படவே வேணாம். மற்றபடி நார்மலாக நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்களோ உங்கள் நார்மல் லைஃப்பில் நீங்கள் பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டி எல்லாமே பண்ணலாம். ஃபுட்டு மட்டும் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப அந்த வெயிலில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோட பேர் ஸ்ரீஜான். இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.